வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். ஆட்டோ ஓட்டுநரை கொலை செய்ய முயன்ற சம்பவம், 3 தனிப்படை அமைப்பு. ஃபிட் இண்டியா சைக்கிள் பேரணி அமைச்சர் நமச்சிவாயம் தொடங்கி வைப்பு. புதுவையில் 7 பேரிடம் 1.5 லட்சம் ரூபாய் மோசடி, சைபர் கிரைம் போலீசார் விசாரணை. ஆட்டோ ஓட்டுநரை கொலை செய்ய முயற்சி செய்த வழக்கில் 3 தனிப்படைகள் அமைத்து குற்றவாளிகளை போலீசார் தேடி வருகின்றனர்.
புதுச்சேரி நெல்லித்தோப்பு பெரியார் நகரை சேர்ந்தவர் லூர்துராஜ், வயது 34, ஆட்டோ டிரைவர். இவருக்கு தேவி என்ற மனைவியும் 3 பெண் பிள்ளைகளும் உள்ளனர். இந்நிலையில் லூர்துராஜ் நேற்று முன்தினம் காலை வீட்டிலிருந்து வெளியே சென்றுள்ளார். அப்பொழுது பின்தொடர்ந்து வந்த 2 பேர் லூர்துராஜை விரட்டிச் சென்று சரமாரியாக வெட்டியுள்ளனர். அதில் லூர்துராஜ் கீழே விழுந்ததால் அவர் இறந்துவிட்டதாக நினைத்து அவர்கள் அங்கிருந்து சென்று விட்டனர். தகவல் அறிந்து உருளையன்பேட்டை இன்ஸ்பெக்டர் கார்த்திகேயன், சப் இன்ஸ்பெக்டர்கள் கோவிந்தராஜ், அருள் உள்ளிட்ட போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று இரத்த வெள்ளத்தில் கிடந்த லூர்துராஜை மீட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. போலீசாரின் விசாரணையில் முன் விரோதம் காரணமாக பெரியார் நகரை சேர்ந்த பிரபல ரவுடி கௌதம் மற்றும் கேசவன் ஆகியோர் லூர்துராஜை வெட்டி கொலை செய்ய முயன்றது தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் லூர்துராஜ் மனைவி தேவியிடம் புகாரை பெற்று அங்குள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து வருகின்றனர். மேலும் எஸ்டிஎஃப் உட்பட 3 தனிப்படைகள் அமைத்து குற்றவாளிகளை வலைவீசி தேடி வருகின்றனர். மேலும் லூர்துராஜை கொலை செய்ய முயன்ற சிசிடிவி வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
ஃபிட் இண்டியா சைக்கிள் பேரணியை அமைச்சர் நமச்சிவாயம் தொடங்கி வைத்தார்.
ஃபிட் இந்தியா என்பது மக்கள் தங்கள் அன்றாட வாழ்வில் உடல் செயல்பாடுகள், விளையாட்டுகளை சேர்ப்பதன் மூலம் ஆரோக்கியமாக இருக்க ஊக்குவிப்பதற்காக நடத்தப்படும் ஒரு நாடு தழுவிய இயக்கமாகும். உடல் ஆரோக்கியத்துக்கு உடற்பயிற்சி அவசியம் என்பதை வலியுறுத்துகிறது. இந்நிலையில் புதுச்சேரி காவல்துறை சார்பில் ஃபிட் இந்தியா விழிப்புணர்வு சைக்கிள் பேரணி கடற்கரை சாலை காந்தி சிலை அருகே மாலை நடைபெற்றது. இதனை முதலமைச்சர் ரங்கசாமி, தலைமை செயலர் சரத் சௌகான், டிஜிபி ஷாலினி சிங் ஆகியோர் கொடியசைத்து பேரணியை தொடங்கி வைத்தனர். சைக்கிள் பேரணியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், ஐஜி அஜித்குமார் சிங்லா, டிஐஜி சத்யசுந்தரம், சீனியர் எஸ்பிக்கள் கலைவாணன், நித்யா ராதாகிருஷ்ணன், ஏ.கே. லால், கண்காணிப்பாளர்கள், ஆய்வாளர்கள், காவலர்கள், மாணவர்கள், தன்னார்வலர்கள் என 250க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று ஒயிட் டவுன் பகுதியில் உள்ள பல்வேறு சாலைகள் வழியாக சுமார் 4 கிலோமீட்டர் தூரம் சென்று மீண்டும் கடற்கரை சாலை காந்தி சிலை அருகே வந்து விழிப்புணர்வு நடத்தினர்.
புதுவையில் 7 பேரிடம் 1.5 லட்சம் ரூபாய் மோசடி செய்த மர்ம நபர்களை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர்.
புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவரை மர்ம நபர் ஒருவர் தொடர்பு கொண்டு வீட்டில் இருந்தபடி அதிக பணம் சம்பாதிக்கலாம் என கூறியுள்ளார். இதனை நம்பி அப்பெண்ணும் 49,000 ரூபாய் முதலீடு செய்துள்ளார். பின்னர் அவருக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை முடித்துள்ளார். அதில் சம்பாதித்து பணத்தை அவரால் எடுக்க முடியவில்லை. அதன் பிறகே அவர் மோசடி கும்பலிடம் ஏமாந்தது தெரிய வந்தது. மேலும் வேல்ராம்பட்டு பகுதியைச் சேர்ந்த ஆண் ஒருவருக்கு வாட்ஸ்அப் மூலம் மர்ம நபர் RTO இ-சலான் செயலியை அனுப்பியுள்ளார். இதனை உண்மை என நம்பி செல்போனில் அந்த செயலியை பதிவிறக்கம் செய்து வங்கி விவரங்களை பதிவு செய்துள்ளார். சிறிது நேரத்தில் அவரது வங்கி கணக்கில் இருந்து 34,000 ரூபாய் மோசடி கும்பல் எடுத்துள்ளது. இதேபோல் கொம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த ஆண் ஒருவரிடம் 21,500 ரூபாயும், உப்பளத்தை சேர்ந்த பெண் ஒருவரிடம் 25,000 ரூபாயும், காந்தி வீதியை சேர்ந்த ஆண் ஒருவரிடம் 1000 ரூபாயும், பெரிய காலாப்பட்டு பகுதியைச் சேர்ந்த ஆண் ஒருவரிடம் 2,500 ரூபாயும், தட்டாஞ்சாவடியை சேர்ந்த ஆண் ஒருவரிடம் 1000 ரூபாயும் என மொத்தமாக 1.34 லட்சம் ரூபாய் மோசடி கும்பலிடம் ஏமாந்துள்ளனர். தொடர்ந்து பாதிக்கப்பட்டவர்கள் தனித்தனியாக புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். அதன் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
கலித்தீர்த்தால் குப்பம் சாலையை மேம்படுத்தும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கலித்தீர்த்தால் குப்பம் ரமணா நகர் உட்புற சாலைகளை மேம்படுத்தும் பணிக்கு புதுச்சேரி பொதுப்பணித்துறை மூலம் 39,16,000 ரூபாய் மதிப்பீட்டில் ஓம் பிரணவ் சக்தி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒப்பந்ததாரருக்கு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் வீரசெல்வம், கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் கண்ணன், உதவி பொறியாளர் சீனிவாசராம், இளநிலை பொறியாளர் தமிழரசன் மற்றும் கிராம பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
கலித்தீர்த்தால் குப்பம் அரசு கல்லூரியில் இரத்த தான முகாம் நடைபெற்றது.
மதகடிப்பட்டு அடுத்த கலித்தீர்த்தால் குப்பம் பெருந்தலைவர் காமராஜர் அரசு கலைக்கல்லூரியில் கமாண்டிங் அதிகாரி கர்னல் மொகந்தி 1B இண்டப்காய் NCC உத்தரவின் பேரில் NCC தேசிய மாணவர் தரைப்படை பிரிவு சார்பில் உலக இரத்த தான தினத்தை ஒட்டி இரத்த தான முகாம் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. துவக்க விழாவிற்கு இக்கல்லூரியின் முதல்வர் கனகவேல் தலைமை தாங்கினார். கல்லூரியின் சுற்றுலாத்துறை பேராசிரியர் மற்றும் NCC தரைப்படை பிரிவு அலுவலருமான லெப்டினன்ட் கதிர்வேல் அனைவரையும் வரவேற்றார். இரத்த தான முகாமிற்கு சிறப்பு விருந்தினராக திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் இரத்த தான முகாமை துவக்கி வைத்தார். இதில் இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி இரத்த தான வங்கி மருத்துவர் கார்த்திகேயன் மற்றும் மருத்துவ குழுவினர் கலந்து கொண்டு இரத்த தான கொடையை பெற்றுக் கொண்டனர். இதில் 100க்கும் மேற்பட்ட தேசிய மாணவர் தரைப்படை மற்றும் இக்கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினார்கள். இரத்த தான முகாமில் கல்லூரியின் தமிழ்துறை தலைவர் சரவணன், கணக்குத்துறை தலைவர் ராஜ்மோகன், சுற்றுலாத்துறை தலைவர் சாபு கே தங்கப்பன், வணிகவியல் துறை தலைவர் செந்தமிழ் ராஜா, கணினித்துறை தலைவர் வைத்திலிங்கம் மற்றும் அனைத்து துறை பேராசிரியர் பெருமக்களும் மாணவ மாணவியர்களும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
பாண்டிச்சேரி கிரிக்கெட் அசோசியேஷன் சார்பில் T20 போட்டிகள் நடைபெற்று வருகின்றன.
புதுச்சேரியில் மிகவும் பழமையான பாண்டிச்சேரி கிரிக்கெட் அசோசியேஷன் சார்பில் ஆண்டுதோறும் பல்வேறு கிரிக்கெட் போட்டிகள் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் 57ஆம் ஆண்டு T20 cricket போட்டி தொடக்க விழா நேற்று மேட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள NSJ மைதானத்தில் தொடங்கியது. தொடக்க போட்டி PCA goals மற்றும் PCA juniors ஆகிய இரு அணிகளுக்கும் இடையே நடைபெற்றது. இப்போட்டியை பாண்டிச்சேரி கிரிக்கெட் அசோசியேஷனின் முன்னாள் செயலரும் பில்டர் சங்கத்தின் தலைவருமான வேல்முருகன் மற்றும் தற்பொழுதைய பாண்டிச்சேரி கிரிக்கெட் அசோசியேஷன் செயலாளர் சிவகுமார் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். முதல் போட்டியில் PCA juniors அணி வெற்றி பெற்றது. மொத்தமாக 36 அணிகள் பங்கேற்கும் இப்போட்டியில் முதல் சுற்று லீக் முறையிலும் அடுத்த சுற்று நாக் அவுட் முறையிலும் நடைபெறவுள்ளது. மேலும் இறுதிப் போட்டியில் வெற்றி பெறும் அணிகளுக்கு கோப்பை மற்றும் ரொக்க பரிசுகள் வழங்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. Indian Red Cross Society Puducherry கிளை, தேசிய பார்வை இழப்பு தடுப்பு திட்டம் புதுச்சேரி மற்றும் வாசன் கண் மருத்துவமனை இணைந்து 40வது தேசிய கண்தான இருவார விழாவை முன்னிட்டு கண்தானத்தின் அவசியத்தை வலியுறுத்தி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு Red Cross Society chairman doctor Lakshmipathi தலைமை தாங்கினார். கம்பன் கலையரங்கத்தில் இருந்து தொடங்கிய விழிப்புணர்வு பேரணியை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட புதுச்சேரி அரசு தேசிய கண் பார்வை இழப்பு தடுப்பு திட்ட அதிகாரி டாக்டர் வர்ஷினி கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொண்ட செவிலியர் கல்லூரி மாணவ மாணவிகள் கண்தானம் குறித்த வர்ண ஓவியங்களை தங்களது முகத்தில் வரைந்து கொண்டும் கண்களில் கருப்பு ரிப்பனை கட்டிக்கொண்டும் தங்களது கண்களை தானம் கொடுத்து பார்வையற்றவர்களுக்கு கண்தானம் செய்யுங்கள் என்று வலியுறுத்தி பேரணியாக சென்றனர். விழிப்புணர்வு பேரணியில் இந்திரா காந்தி, மணக்குள விநாயகர், ராக் செவிலியர் கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள், வாசன் கண் மருத்துவமனை ஊழியர்கள் மற்றும் ரெட் கிராஸ் சொசைட்டி தன்னார்வலர்கள் கண்களில் கருப்பு ரிப்பனை கட்டிக்கொண்டு கண்தான விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தி கொண்டு விழிப்புணர்வு செய்தனர். முக்கிய வீதிகளின் வழியாக சென்ற பேரணி கடற்கரை காந்தி சிலை அருகே நிறைவு பெற்றது.
தமிழ்நாடு பாண்டிச்சேரி வல்கனைசிங் பழுது பார்ப்போர் சங்கம் சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் கரிக்கலாம்பாக்கத்தில் அமைந்துள்ள ராஜீவ்காந்தி திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு பாண்டிச்சேரி வல்கனைசிங் பழுதுபார்க்கும் உரிமையாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் நலச்சங்கம் சார்பாக பொதுக்கூட்டம் மற்றும் இன்சூரன்ஸ் பதிவு செய்தல் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாநில தலைவர் முத்துராஜ், மாநில பொதுச் செயலாளர் இளையராஜா மற்றும் மாநில பொறுப்பாளர்கள் புதுச்சேரி சங்க தலைவர்கள் முருகன், செயலாளர் சேகர், பொருளாளர் பாலாஜி, கௌரவ தலைவர் மோகன், சங்க காப்பாளர் முருகன், துணைத் தலைவர்கள் வெங்கடேசன், வேலவன், சங்க இணை செயலாளர் முத்துக்குமரன், சங்க ஒருங்கிணைப்பாளர் தயாநிதி, சங்க ஆலோசகர் சோமசுந்தரம் ஆகியோர் தலைமை தாங்கினர். கூட்டத்திற்கு சங்க உறுப்பினர்கள் பலர் கலந்து தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தனர். கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்களாக வல்கனைசிங் நல வாரியத்தை அமைப்பு சாரா நல வாரியத்தில் இணைக்க வேண்டும், தொழில் செய்யும் போது விபத்து நேரிட்டால் அரசாங்க நிவாரணம் 10 லட்சம் ரூபாய் வழங்கப்பட வேண்டும், அரசாங்க ஓய்வூதிய திட்டம் வழங்கப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டன. வரும் ஆகஸ்ட் 27ஆம் தேதி பிறந்தநாள் விழா காணும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவரும் வருங்கால உழவர்கரை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் நம்மவரின் போர்ப்படை தளபதியுமான என். சரவணன் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு மாநில இளைஞரணி துணைத் தலைவர் இ. மகேந்திரன் அவர்கள் தலைமையில் மணக்குள விநாயகர் கோவில் தங்கத்தேர் இழுத்து வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் முன்னிலை வகித்து தலைமை தாங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞரணி மாநில தலைவர் டி.எம். வருண் மற்றும் பாஜக பிரமுகர்கள், நிர்வாகிகள், இளைஞரணி சொந்தங்கள் உடன் இருந்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை பாஜக மாநில இளைஞரணி துணைத் தலைவர் இ. மகேந்திரன் வெகு சிறப்பாக செய்தார்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 9305 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 74,480 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1280 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். ஆட்டோ ஓட்டுநரை கொலை செய்ய முயன்ற சம்பவம், 3 தனிப்படை அமைப்பு. ஃபிட் இண்டியா சைக்கிள் பேரணி அமைச்சர் நமச்சிவாயம் தொடங்கி வைப்பு. புதுவையில் 7 பேரிடம் 1.5 லட்சம் ரூபாய் மோசடி, சைபர் கிரைம் போலீசார் விசாரணை. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.